அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் ஜீரோ இருபது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி நாற்பது இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது ஐநூற்றி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூற்றி மூணு எட்நூற்றி பதினெட்டு. இதில் பார்த்தோம்னா அதாவது முதலுக்கிற மூணு நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி முப்பத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி பதினொன்று முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினொன்று. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி மூணு ஐநூற்றி அறுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது முந்நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி நாற்பத்தொன்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொன்பது. அடுத்தது பார்த்தோம்னா நூற்றி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாலு இரநூத்தி பதினெட்டு. இதில் பார்த்தோம்னா முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாலு. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பதினொன்று அறுநூற்றி அறுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதினொன்று. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி மூணு. இதில் எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஐம்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி மூணு எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி மூணு. இதில் பார்த்தோம்னா மூணு நம்பருமே அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர், இந்த மூணு நம்பருமே அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. இதில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும், மூணாம் நம்பர் பி போர்ட்லேயும், ஒன்றாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் அதாவது மூணு நம்பருமே ஏபிசி பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதினேழு நூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பது இரநூத்தி நாற்பத்தி எட்டு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது. இதில் பார்த்தோம்னா நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தொன்று நானூற்றி எழுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தொன்று. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு தொ முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது. மூணாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்க தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு ஆறுநூற்றி இருபத்தி ஆறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம்.
முந்நூற்றி எண்பத்தி எட்டு. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி ஐம்பது. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி நாற்பது தொள்ளாயிரம். இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி எட்டு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எண்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பது தொண்ணூறு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பது. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ இருபது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ இருபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு எண்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது இன்றைக்கான வினிங் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தேழு முந்நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.